தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட கோவிட் நிதியில் இருநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவிடப்படவில்லை என மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. குடும்ப நல இயக்குநரகத்தில் வட்டார விரிவாக்க கல்வியாளர், குடும்ப நல உதவியாளர், மகப்பேறு குழந்தை நல அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட பற்றாக்குறை காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதானி முதல்வர் ஸ்டாலினை சந்தித்ததாக மீண்டும் குற்றச்சாட்டு வைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என துணை முதல்வர் உதயநிதி சொன்னார். முதல்வர் தெளிவாக சொல்லிவிட்டார், மின்துறை அமைச்சரும் தெளிவாக கூறியிருக்கிறார். இது தொடர்பான விவாதத்திற்கும் தயார் என சொல்லியிருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். தமிழகத்தின் தொன்மையை, வரலாற்றை கூட அறியாமல் துணை முதல்வர் உதயநிதி உள்ளார் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் சொன்னார். வரலாறு தெரியாமல் தமிழனுக்கு முட்டாள் பட்டம் கட்டுவதை துணை முதல்வரும் திமுகவினரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதற்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அடுத்த மூன்று நாட்களுக்கு கொடைக்கானல் மற்றும் குன்னூருக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். தமிழகம் வழியாக கேரள மாநிலம் அரபிக்கடலை புயல் சின்னம் அடையும் போது இந்த பகுதிகளில் உள்ள பள்ளத்தாக்குகளில் தீவிர மழை பெய்யும் எனவும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் நேற்று முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் இன்று காலை கனமழை பெய்தது. நேரு வீதி, கடற்கரை சாலை, லாஸ்பேட்டை, முதலியார்பேட்டை, மரப்பாலம், ரெட்டியார்பாளையம், அரியாங்குப்பம் கிராம பகுதிகளான கிருமாம்பாக்கம், பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறையில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் மகாபாரதி உத்தரவிட்டார். காரைக்கால் மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை ஆரஞ்ச் அலர்ட் விடுத்த நிலையில் இன்று காலை மாவட்டம் முழுவதும் பரவலாக மிதமான மழை பெய்தது. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்காததால் மாணவர்கள் மழையில் குடைப்பிடித்தவாறு பள்ளிகளுக்கு சென்றனர். காரைக்காலில் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்பாக அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலெக்டர் மணிகண்டன் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். மாவட்டம் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்காமலும் நிவாரண மையங்கள் மற்றும் உணவு வழங்கவும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தமிழ் தாத்தா உ வே சாமிநாதரின் பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாட மாநில அரசு அனுமதி அளித்ததற்கு தமிழ்நாடு பிராமண சமாஜம் பாராட்டு தெரிவித்துள்ளது. தமிழக அரசுக்கு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து மாநில தலைவர் ஹரிஹர முத்து ஐயர் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும், ஒரு கிராம் எண்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
சபரிமலையில் நடப்பு சீசனில் பெண்கள் குழந்தைகளின் வருகை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. நடப்பு சீசனையொட்டி நேற்று வரை பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளனர். கடந்த ஆண்டு இதே நாளில் தரிசனம் செய்தவர்களை விட மூன்றரை லட்சம் பேர் அதிகமாக தரிசனம் செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு மாதிரி பொதுத் தேர்வு மற்றும் ஒன்று முதல் பதினொன்றாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மூன்றாம் பருவ தேர்வு வரும் பதினான்காம் தேதி துவங்குகிறது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஜனவரி இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என கல்வித்துறை தெரிவித்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வருமான வரி செலுத்துவது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகள், வர்த்தகர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது. இதில் கலந்து கொண்டு பேசிய தஞ்சை சரக உதவி ஆணையர் எஸ் சீனிவாசன், ஒரு நபர் இரண்டு பேன் கார்டுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தினார். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் துவங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை சீட்டு பதிவு செய்து மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு புதிய பேருந்து நிலையம் அருகே ஆலியார் ஜுஃபேர் அகமது என்பவருக்கு சொந்தமான தேங்காய் மண்டியில் கொடிய விஷம் கொண்ட ஆறு அடி நீள கட்டுவிரியன் பாம்பு புகுந்தது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி பாம்பை பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். ஆந்திராவில் ஒரு சில மாவட்டங்களில் யானை மனித மோதல் தொடர்ந்து நடந்து வருவதால் ஆந்திர வனத்துறை ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டுமென ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் கர்நாடக மாநில வனத்துறை அமைச்சர் ஈஸ்வர் கன்ட்ரேயிடம் கோரிக்கை விடுத்தார். அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கர்நாடக அரசு ஆந்திராவைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட வனத்துறை பணியாளர்களுக்கு குடகு மாவட்டம் துபாரி யானைகள் முகாமில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் சுற்றுலா சென்ற ஐம்பத்து நான்கு மாணவிகளில் ஏழு பேர் கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்டனர். இதில் மூன்று பேரை நீண்ட நேரம் போராடி காப்பாற்றப்பட்டனர். நான்கு மாணவிகள் நீரில் மூழ்கி இறந்தனர். காப்பாற்றப்பட்ட மூன்று மாணவிகளையும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்த மாவட்ட வருவாய் அதிகாரிகள் மருத்துவமனைக்கு சென்று நிலைமையை கேட்டறிந்தனர். போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கை அதிபரான பின்னர் முதல் வெளிநாட்டு பயணமாக அனுரகுமார திசநாயகே இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி இந்தியா வருகிறார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி ஆகியோரை சந்தித்து பேசுகிறார். இந்த பயணத்தின் போது அதிபருடன் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெராத், இணையமைச்சர் விஜில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இணைகின்றனர்.
சிரியாவில் ஆட்சி அதிகார பரிமாற்றத்தை ஒருங்கிணைக்க அந்நாட்டின் பிரதமர் முகமது அல் ஜலாலியை கிளர்ச்சி படைத் தலைவர் அபு முகமது அல் கோலானி நேற்று சந்தித்து பேசினார். நாட்டு மக்களை சித்திரவதை செய்த குற்றவாளிகள், அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்கள், கொலைகாரர்கள், அடக்குமுறையை கையாண்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் படை ஆட்சியை கைப்பற்றியுள்ளதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது. வேலை உள்ளிட்ட காரணத்திற்காக தங்கியிருந்த இந்தியர்கள் எழுபத்தைந்து பேர் இந்திய தூதரகங்கள் உதவியுடன் மீட்கப்பட்டனர். அமெரிக்க பல்கலைகளில் படிக்க விண்ணப்பிக்கும் இந்திய மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா நடப்பாண்டில் முப்பத்தி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்காவில் படிக்கும் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கையில் சீனாவை இந்தியா முந்தியுள்ளது. கடந்த ஆண்டில் இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று என்ற அளவில் இருந்த இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து முப்பத்தொன்றாயிரமாக உயர்ந்துள்ளது.